சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ரகோத்தம தீர்த்த சித்தர். ஸ்ரீ மதுவாச்சாரியாரின் வழித்தோன்றல்களில் ஆன்மீக பணியாற்றி ஸ்ரீ உத்திராதி மடத்து பீடாதிபதியாக விளங்கியவர் இந்த ஞானி. இவர் பிறப்பின் பின்னணி மிகவும் விந்தையானது. இவரது சொந்த ஊர் ஆந்திர மாநிலம் தெலுங்கானாவில் உள்ள ஸ்வர்ணவடி என்னும் ஊர். இவருடைய பெற்றோர்களான சுப்பு பட்டர், கங்காபாய் தம்பதியினர். ஸ்வர்ணவடிக்கு வருகை புரிந்த ஸ்ரீ உத்திராதி மடத்தின் பதிமூன்றாவது பீடாதிபதியான ஸ்ரீ ரகுவர்ய தீர்த்தரிடம் சென்று வணங்கி தமக்கு பிள்ளையில்லா குறையை எடுத்துரைத்த தங்களுக்கு புத்திர பாக்கியம் அளிக்கும்படி வேண்டினர். அதற்கு சுவாமிகள் அப்பெற்றோர்களை ஆசிர்வதித்து, உங்களுக்கு பிறக்கும் முதல் குழந்தையை ஸ்ரீ மடத்திற்கு கொடுத்துவிட வேண்டும், மற்ற குழந்தைகளை அவர்களே வைத்து கொள்ளலாம் என்று அருளாசி புரிய அதற்கு அவர்கள் இசைந்திருக்கின்றனர். குழந்தை பிறக்கவிருக்கும் நாள் நெருங்கவே ஸ்ரீ ரகுவரியர் தமது சீடர்களை தங்கத் தாம்பாளத்துடன் ஸ்வர்ணவடிக்கு அனுப்பி வைத்தார். சரியாக பதினைந்து நாற்பத்தெட்டில் குழந்தை பிறந்தது. அப்படி பிறந்த குழந்தையை தரையில் படாதவாறு தங்கத்தாம்பாளத்தில் எடுத்து கொண்டு வந்து சேர்ந்தவுடன் அதற்கு இறைவனுக்குரிய அபிஷேக பாலை மட்டுமே கொடுத்து அதற்கு அன்புடன் ஸ்ரீ ராமச்சந்திரர் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். ஒரு நாள் ஸ்ரீ சுவாமிகள் அக்குழந்தையுடன் காட்டு வழியே ஒரு வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்த வேளையில் வழியில் குமுதாசுரன் என்னும் அசுரன் அவர்கள் பயணம் செய்து கொண்டிருந்த அந்த வண்டியின் அச்சாணியை கழற்றி வண்டியை குடை சாய்த்துவிட்டு குழந்தையை கவர்ந்து செல்ல முயற்சி செய்தான். அவ்வேளையில் அந்த மூன்று வயது குழந்தையானது அந்த அசுரனை காலால் உதைத்து தள்ளவே கீழே விழுந்த அந்த அசுரன் உயிரிழந்து போக வண்டியானது அச்சாணி இல்லாமலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி அங்கு வண்டியிலிருந்தோரை மிகவும் அதிசயப்பட வைத்திருக்கிறது. அனைவரும் அதன் மகத்துவத்தையும் தெய்வீக சக்தியையும் எண்ணி வியந்திருக்கின்றனர். ஏழாவது வயதில் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு உபநயனம் செய்து வைக்கப்பட்டு பிரம்மச்சரிய ஆசிரயம் வழங்கப்பட்டது.
கிபி பதினைந்து ப ஐம்பத்தி ஆறில் ஸ்ரீகுஹவர்ய தீர்த்தர் என்பவர் ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு சந்நியாசம் வழங்கி ஸ்ரீ ரகோத்தம தீர்த்தர் என்னும் திருப்பெயரை சூட்டினார். கிரகஸ்தர் ஆகாமல் பிரம்மச்சரியத்தில் இருந்து நேரடியாக சந்நியாசம் பெற்றவர் இவர். ரகோத்தமருக்கு கல்வி அறிவை போதிக்க வரதாச்சாரியார் என்னும் பண்டிதர் நியமிக்கப்பட்டார். ஆணவமும் அலட்சியமும் கொண்ட இந்த பண்டிதர் ரகோத்தமருக்கு போதுமான சாஸ்திர அறிவு இல்லை என்று காரணத்தை கொண்டு அவரை அவமரியாதை செய்தார். இதனால் மனவேதனையுற்ற ரகோத்தமரின் கனவில் பகவான் ஸ்ரீஹரி ஸ்ரீரகுவரின் உருவத்தில் தோன்றி அவரது நாவில் தேவ மந்திரத்தை எழுதி, இக்கணம் முதற்கொண்டு நீ மற்றவர்களுக்கு கல்வி கற்பிக்கும் தகுதியினை அடைந்து விடுவாய், இனி நீ யாரிடமும் சென்று கற்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறி மறைந்து விட்டார். இறைவன் அருளால் ஞான உபதேசமும் வேத மந்திரமும் நாவில் குடியேறப் பெற்ற ரகோத்தமர் மற்ற சீடர்களுக்கு பாடம் எடுத்து கொண்டிருப்பதை மறைந்திருந்து கவனித்த அந்த பண்டிதர் வரதாச்சாரியார் ரகோத்தமருக்கு பெரும் ஆற்றலை தெய்வீக சக்தியையும் கண்டுணர்ந்து அவரிடம் தம்மை மன்னிக்குமாறு வேண்டி அவரும் மன்னித்தார். ரகோத்தமர் பல இடங்களுக்கு புனித விஜயம் செய்தபோது பற்பல அற்புதங்களை நிகழ்த்தினார். சமயவாதிகள் பலரை வாதத்தில் வென்று வாகை சூடினார். பல நூல்களை எழுதியிருக்கும் இவர் சில நூல்களுக்கு விளக்க உரைகள் கூட எழுதியிருக்கிறார். தன் தாயிடம் பேரன்பும் பக்தியும் கொண்டிருந்த ரகோத்தமரின் பிருந்தாவனத்தில் அவருடைய தாயின் உருவம் பதிக்கப்பட்டுள்ளது. தம்முடைய பக்தர் ஒருவரின் கனவில் சென்று தமக்கு சமாதி பிருந்தாவனம் அமைக்க வேண்டிய இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இங்கனம் முப்பத்தொம்போது ஆண்டுகள் அருட்பணியாற்றி சேவை புரிந்து வந்த ரகோத்தம சித்தர் கிபி பதினைந்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு புஷ்ய சுக்ல ஏகாதேசி அன்று சமாதி அடைந்திருக்கிறார். திருக்கோவிலூர், பூண்டி இவை இரண்டிற்கும் இடையிலுள்ள தென்பெண்ணையாற்றின் வடகரையில் ஸ்ரீ ரகோத்தமரின் மூல பிருந்தாவனம் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.